கன்னி அன்பர்களே, இந்த ஐப்பசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இரண்டாம் இடத்துல தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். இந்த ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ இங்கே போய் உட்கார்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது ஒரு சிறப்பு பலனை தரும். அப்போ இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். அதாவது கடந்த மாதத்தில் எதை எடுத்து செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ அதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு உகந்த மாதம் இந்த ஐப்பசி மாதம். அதுவும் குருவினுடைய பார்வை, பெரிய மனிதர்களின் பார்வை பெற்றிருப்பதும் ஒரு சூப்பரான தன்மை. ஏன்னா குரு அதிசாரமாக இந்த ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உச்ச பலத்தோட வலிமையாக இருந்து உங்க ராசிநாதனை பார்க்கிறார். அப்போ இந்த மாதம் முழுவதும் உங்கள் செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும் அப்படிங்கிறதான் அமைப்பு. சரி, பொருளாதாரம் எப்படி சார் இருக்கும்? ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். உட்கார்ந்து நீச்சத்தன்மையில இருக்கார். அப்போ இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பண தட்டுப்பாடு, சில சமயங்களில் பணத்தை கையாளுகின்ற விஷயங்கள், இதில் எல்லாம் கொஞ்சம் எதில் இருந்தேன்னா அந்த ஐப்பசி மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரை, அதாவது இருபத்தி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கொஞ்சம், ஏன்னா சுக்கிரன் வந்து அப்போ நீச்சத்தன்மையில் இருக்கார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் பதினாறுக்கு அப்புறம் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் சுக்கிரன் இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா வரப்போகிறார். அப்ப என்ன கவலை? அப்போ பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. குடும்ப ரீதியில் இருந்து வந்த சில சங்கடங்கள், சில பிரச்சனைகள் அத்தனையும் இந்த ஐப்பசி பதினாறுக்கு அப்புறம் விலகப் போகிறது. குடும்பத்தில் ஒற்றுமையை கொடுக்கும், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை ஏற்படுத்தும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்க வாக்கு சூப்பராக இருக்க போகுது, உங்க பேச்சு அழக அற்புதமாக இருக்க போகுது. ஏன்னா சுக்கிரனுங்கிறது இனிமை அல்ல, இனிமையாக பேசக்கூடிய தன்மை, இனிமையாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமைகள், இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம்.
இந்த செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா, செவ்வாய் அப்படின்னாலே கோபக்காரகன், ஆக்ரோசக்காரகன். செவ்வாய் என்னாலே இந்த கன்னிக்கு ஆகாதவன். எப்படி இருந்தாலும் இந்த சகோதர உறவுகள், சகோதர உறவு சார்ந்த விஷயத்தில் எப்படியாவது ஒரு சண்டை சச்சரவுகள் அல்லது ஒரு இணக்கம் இல்லாத தன்மைகள் அல்லது நிலம் சார்ந்த விஷயங்கள், ஒரு இடம் கரெக்டாக அமையல, ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கக்கூடிய தன்மைகள், ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள், கோபம், ஆக்ரோஷம் இருக்கக்கூடிய தன்மை இதெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ மூன்றாம் அதிபதி ஆட்சி பலம் அடைய போகுது, செவ்வாய் வலுவடைய போகிறார். எப்போ? இந்த ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி. அது குருவின் பார்வையில் இருக்கு. அப்போ நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இருக்கின்றவர்கள், ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்படுகின்றவர்கள், அல்லது நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு விவசாயத்தில் ஒரு சரியாக போகலைன்னு இருக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் நன்மை தரக்கூடிய அமைப்பு இருக்குது. யோகம், வீடு வாங்குறது, வீடு விற்கிறது, அதை தொழிலாக செயல்படுபவர்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள், அவருக்கெல்லாம் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் உண்டு, நிச்சயமாக உண்டு. எந்த மாற்று கருத்தும் இல்லை. எப்போ? ஐப்பசி மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் சூப்பர் நல்ல தன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விளையாட்டுத் துறையில் ஆர்வம் கிடைக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட, அதாவது உணவு சம்பந்தப்பட்ட இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி தொழில் நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் சூப்பர் பீரியட் அப்படின்னு எடுத்துக்கலாம். சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கலாமா? நிச்சயமா வாங்கலாம். அதில் நூறு பர்சன்ட் உங்களுக்கு உறுதி தான். ஏன் சொல்றேன்? நிலக்காரகன் வலிமை குருவின் பார்வையால். நாலாம் அதிபதி நாலாம் அதிபதி நாலு அப்படின்னாலே இடத்தை குறிக்கும், வீட்டை குறிக்கும், வாகனத்தை குறிக்கும், சொத்துக்களை குறிக்கும். ஸோ இதுக்குரியவனான குரு பகவான் உச்சபலம், வலிமை சூப்பராக இருக்க போகுது. அப்போ நான்காம் அதிபதியான குரு பகவான் நிலக்காரக கிரகமான செவ்வாயை பார்க்கின்ற காரணத்தாலும், நான்காம் அதிபதி குரு பதினோராம் இடத்தில் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு எந்த தடை கிடையாது இந்த ஐப்பசி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த மாதம் பாருங்க, இந்த ஐப்பசி மாதம் குரு பஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். குழந்தை காரக கிரகம் குழந்தை ஸ்தானம். அப்போ குழந்தை பாக்கியம் உண்டா? உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த கன்னிராசி தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுடைய பூர்வ புண்ணிய பலனால உங்களுடைய குல தெய்வத்தின் ஆசீர்வாதத்தோட நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம கொடுக்கலாம். குழந்தை படிப்பு இதுவரை கொஞ்சம் மந்தமாக இருந்தது, ஒரு டல்லாக இருந்தால் கூட இப்போ சூப்பராக படிக்க போகுது. குழந்தைகளின் ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சூப்பராக இருக்குது இந்த காலகட்டம்.
சார், கடன் ஏதாவது கழுத்தை நிறுத்தி விடுமா? ஏன்னா ஆறாம் அதிபதி தான் கடன், அவர் ஏழாம் இடத்துல இருக்கார். ஸோ ஆறுக்குரியவன் ஏழாம் இடத்திலிருந்து குருவினுடைய பார்வை பெறுகிறது. அப்போ கடனை அடைத்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை உங்க மனசுல உருவாக்கும். கடன்காரன் வந்து நிச்சயமா கழுத்தை பிடிப்பது இல்லை. அப்போ இந்த குரு அதிசார குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அங்கே ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் அங்கே இருக்க போறார். அப்போ கடனை கட்டிடலாங்கிற தன்னம்பிக்கையை கொடுக்கும். நிறைய பேருக்கு எதிர்ப்பு இருந்தது பாருங்க, அந்த எதிர்ப்பெல்லாம் அப்படியே விலகிரும். எதிர்ப்பு அப்படியே காணாமல் கண்டுக்காமல் அப்படியே கரைந்து போகும். அல்லது நீங்க மாறிடுவீங்களா, அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவாங்க. ஸோ அந்த எதிர்ப்புகள் விலகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஐப்பசி மாதம். சார், திருமணம் வாய்ப்புகள் எப்படி இருக்கு சார்? குரு பதினொன்னுல வர்றார், அதிசாரமா வர்றார். நேர தன்னுடைய பாக்கிய பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ இத்தனை நாள் சனி அங்கே அமர்ந்து கொண்டு திருமணத்தில் தடை, தாமதம், ரிசல்ட்டில் லேட்டு, இந்த மாதிரி மெதுவாக மந்தமாக போயிட்டு கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ டக்கு டக்குன்னு முடிவெடுக்கும். இந்த நாற்பத்தெட்டு நாளில் பாருங்கள், இந்த ஐப்பசி மாதம் சூப்பராக இருக்குது. நிறைய பேருக்கு வரன் ஃபிக்ஸ் ஆயிரும். ஏற்கனவே வரன் போ பார்த்துட்டு போய் பதில் சொல்லாமல் அப்படியே இழுத்தடித்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே சக்ஸஸ் கொடுத்துரும். டக்குன்னு முடிவாயிரும். டக்குன்னு திருமணத்துக்கு தேதி குறிச்சிருவீங்க. ஸோ இந்த மாதிரி திருமண வாய்ப்புகள் தங்கு தடை இல்லாமல் நடப்பதற்கான அமைப்புகள் இந்த ஐப்பசி மாதத்திலிருந்து இந்த கன்னிக்கு சிறப்பு பெறும். அதில் மாற்று கருத்து என்பது இல்லை. கூட்டு தொழில் கூட்டு தொழில் அதாவது செட்டில் ஆகலை, தன்னுடைய கணவன் செட்டில் ஆகலை, தன்னுடைய மனைவி செட்டில் ஆகலை, கணவனிலிருந்து ஏதாவது ஒன்று வரணும், சொத்து வரணும், அல்லது மனைவி சொத்துக்கள் வரணும், சம்பாத்தியம் வரணும், பணம் வரணும், இதெல்லாம் இப்போ இந்த காலகட்டம் அதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா சக்சஸ் கொடுத்துரும். பாக்யாதிபதி ஒன்பதுக்குரியவன் யாரு? சுக்கிரன். அந்த சுக்கிரன் இந்த ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ பாக்கியம் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும், யோகம் கிடைக்கும். நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல விஷயங்கள் நடந்து முடிஞ்சிரும். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்குது சார், ரொம்ப நாளாக அது நடக்கலை சார், இது நடந்த நான் ரொம்ப ஹாப்பியாவேன் அப்படின்னு உங்கள் மனசு சொல்லுமில்ல, அது நடக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக உண்டு.
சார் நல்லா உழைக்கிறேன் சார், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல சார், என்னுடைய ரெகனைசேஷன் எனக்கு கிடைக்காம வேற யாருக்கும் கிடைச்சிருக்கு சார், நான் தான் வேலை செய்கிறேன், என்னுடைய உழைப்பு வீணா போச்சு, உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கல. ஸோ இப்படியெல்லாம் நிறைய நம்ம சொல்லுவோம்ல வேலையில், அதெல்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய காலகட்டம், அதாவது ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. நிறைய பேர்த்துக்கு தொழிலே அமையும். இது வரைக்கும் ஏதாவது வேலையில் இருந்தவங்க கூட இப்போ ஒரு தொழிலை செஞ்சு பார்க்கலாமே அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். அது புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழிலாக இருக்கும், அல்லது அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கும். ஒரு பார்ட் டைம் ஏதாவது ஒன்று செய்யணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தனத்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய அமைப்புகள், அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா தனக்காரகன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நிச்சயமாக லாபம் கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையப்பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த ஐப்பசி மாதம் எடுத்துக்கொண்டால், இந்த ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்று சந்திர பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது சந்திர பகவானுடைய பிறந்த நாள். சந்திரனுங்கிறது இந்த கன்னிக்கு யாரு அப்படின்னா லாபாதிபதி, லாபத்தை கொடுக்கக்கூடியவன். ஸோ யாருக்கெல்லாம் எனக்கு லாபம் கிடைக்கல, மன மகிழ்ச்சி சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் நடக்கலை, தாயின் மேலே ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது, தாய்க்கு ஹெல்த் சரியில்லை, என்னுடைய மனசே சரியில்லை அப்படின்னு நினைச்சு கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசி என்பவர்கள் அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்திர பகவானை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல திங்களூரில் வீற்றிருக்கக்கூடிய சந்திர பகவானை சென்று வழிபடுவதும் சிறப்பு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஐப்பசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், சுய ஜாதகம் பார்க்கணும், தன்னுடைய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.